இந்தியாவோட மகளிர் அணி வந்து ஃபைனலுக்கு போயிருக்காங்க. இது வந்து யார் அடிச்சுட்டு போயிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா. மற்ற ஸ்ரீலங்காவோ பாகிஸ்தானோ இல்ல சவுத் ஆப்பிரிக்கா மற்ற இதர நாடுகளோ கிடையாது. அடிச்சுட்டு போயிருக்க வந்து ஆஸ்திரேலியா. இதே உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்க்க ஒரு ஃபைனல் மேட்ச் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணியிருக்காங்க வேர்ல்டு கப்ல இந்தியா. இதே ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த பல வருடங்களாகவே ஆஸ்திரேலியா வந்து வேர்ல்டு கப்பு பல முறை வென்றிருக்காங்க. பெண்கள் கிரிக்கெட்ல ரொம்ப பெரிய ஆதிக்கம் செலுத்தி வந்திருக்காங்க. இப்போ இந்திய அணி ஜெயிச்சது வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆனா ஆஸ்திரேலியா பயப்படுற ஒரே அணியும் இந்தியா தான். ஏன்னா ஆஸ்திரேலியாவை ஒரு அணி அடிக்க முடியும்னா அது இந்திய அணியால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அவங்களுக்கு பயம் கூட ஆஸ்திரேலியா அணிக்கு இருக்கு கண்டிப்பா. அதை இப்ப நிரூபிச்சு காட்டியிருக்காங்க இந்திய. கடந்த மேட்சுகளாகவே ரோட்ரிகேஸ் வந்து அவங்கள வந்து அந்த இடம் கேள்விக்குறியாகவே இருந்தது. அவங்கள ட்ராப் பண்ணாங்க, திரு திரும்பவும் நியூசிலாந்துக்கு எதிரான மேட்ச்ல உள்ள கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஹர்லின் டியோல ஒன் டவுன் டூ டவுன் அந்த மாதிரி இறக்கலாமாங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. இல்ல ரோட்ரிகேஸை வச்சிருக்கோ வச்சுக்கலாமா இல்ல ட்ராப் பண்ணலாமாங்கிற பேச்சு வந்தது. அது மாதிரி விஷயம் எல்லாம் போயிட்டே இருக்கும் பொழுது நியூசிலாந்துக்கு எதிரான டீம்ல திரும்பவும் உள்ள வந்து இறங்கி ஒரு ஃபிஃப்டி அடிச்சு ஒரு பெரிய விஷயத்த பண்ணாங்க. ஆனா இந்த மேட்ச்ல ஒன் டவுன் இறங்கி அது ப்ராப்பரா கொண்டு போயிட்டு வின்னிங் ஸ்டேஜ் வரையும் கொண்டு போயிருக்காங்க. சில லக் அவங்களுக்கு ஃபேக்டர் இருந்ததும் ஒரு விஷயமா இருக்கட்டும். ஆனா அதை மெயின்டைன் பண்ணி ஜஸ்ட் டைம் பண்ணி இப்படி கொண்டு போயிட்டு அதை வின்னிங் ஸ்டேஜ்ல கொண்டு நிறுத்துறது பெரிய திறமை வேணும். அதை வந்து ரோட்ரிக்ஸ் செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த மேட்ச்ல நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய மேட்ச் நடக்கும். அந்த மேட்ச் எல்லாத்துலயும் நம்ம பொண்ணுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜெயிக்கிற மாதிரி தான் போவாங்க. ஆனா லாஸ்ட் ஒரு அஞ்சு ஓவர்ல சில தவறுகளை பண்ணி அந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு வந்துருவாங்க. இது மாதிரி ஆஸ்திரேலியா இதே மாதிரி தோத்துருக்காங்க. ஆஹ் ஹர்மன் பிரீத் ஒரு ஒன்று லாஸ்டா வருவாங்க. லாஸ்ட் ரெண்டு மூணு ஓவர் இருக்கும்போது அவுட் ஆகி போயிருவாங்க, மேட்சே கொலாப்ஸ் ஆகி அது மாதிரி விஷயம் நடந்திருக்கு. ஆனா அந்த மாதிரி விஷயத்த பாடம் கத்துக்கிட்டு இந்த விஷயத்துல இந்த மேட்ச்ல அதெல்லாம் நடக்காம ப்ராப்பரா ஜெயிச்சிருக்காங்க.